அரசை கண்டித்து அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் காவல்துறை அதிரடி படைகளை கொண்டு ஆர்ப்பாட்டம் தொடங்குவதற்கு முன்பே ஆங்காங்கே ஆயிரக்கணக்கில் வந்து கொண்டிருந்த CONCRESS தொண்டர்களை தடுத்து நிறுத்தி தடியடி நடத்தி அவர்களை அப்புறப்படுத்தும் விதத்தில் ஒவ்வொரு இடத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருப்பது ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒன்று என்று நான் கருதுகிறேன். வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசு இது போன்ற ஒடுக்குமுறைகளில் இறங்குவது நியாயமற்றதாக பார்க்கிறேன். அதிரடி படைகளை கொண்டு ஒடுக்குவது என்பது குறிப்பாக இது ஜனநாயகத்துக்கு புறம்பான செயல் என்று நான் கருதுகிறேன். அது மட்டுமல்ல, இந்த அதிர அதிரடிப்படைகளை கொண்டு ஒடுக்கும் விதத்தில் சட்டத்திற்கு புறம்பான செயல்பாடுகளில் ஈடுபடுவது என்பது.